ஈரோடு மக்கள் ஆட்டோ நலச்சங்கம் ஈரோடு மக்கள் ஆட்டோவின் முதலாம் ஆண்டு வெற்றி விழா மற்றும் மக்கள் ஆட்டோ குடும்பங்கள் சங்கமிக்கும் பெருவிழா. ஓட்டுநர்களுக்கு சீருடையும் அடையாள அட்டையும் வழங்கி சிறந்த ஓட்டுநர்களை கௌரவிக்கும் விழா. இந்த விழாவில் தலைமை தலைவர் ஹெச் அப்துல் ரஹீம் அவர்களும் வரவேற்புரை செயலாளர் CM Senthilkumar அவர்களும் நிகழ்த்தினர். சிறப்பு அழைப்பாளராக ஈரோடு மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சைபர் கிரைம் ஈரோடு உயர்திரு சி வேலுமணி அவர்களும் உளவியல் நிபுணர் ஜெயபிரகாஷ் அவர்களும் சிறந்து சிறப்பு செய்தனர். நன்றி உரை டி அல் ஹமீத் அவர்கள் பொருளாளர் வழங்கினார்.
அனைவரும் கண்டிப்பாக வாடகை எடுக்கும் பொழுது முழு யூனிஃபார்மில் இருக்கணும். அதே மாதிரி வாடகை எடுத்துட்டு போகும்போது அவங்க கொடுக்குற அந்த காசுக்கு உண்டான சில்லறையை கரெக்டாக கொடுத்துங்க. அவங்களுக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் கரெக்டாக பண்ணுங்க. எப்பயுமே போடுற வாடகை என்ன, எந்த இடத்துக்கு நம்ம போகிறோமோ அந்த இடத்து வாடகை மட்டும் அந்த 5 நிமிஷம் பின்னாடி நீங்கள் அந்த வாடகை எடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாம் பொறுத்து எல்லாரும் வருத்தப்பட வேண்டாம். என்ன அப்படின்னா, எந்த அளவுக்கு நம்ம வந்து மக்கள்கிட்ட நம்ம ரீச் ஆகிருக்கணும் அது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இப்போ எப்படி நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து நல்ல பேர் எடுத்துருக்கோமோ அதே மாதிரி நல்ல பேரை எடுத்து இன்னும் அதிக உறுப்பினரை கொண்டு நல்லபடியாக மக்கள் மனசில் நம்ம பதியணுங்கிறத நம்ம எண்ணம். அதிகாரிகளிடமும் பொதுமக்களிடமும் மரியாதை குறைவாக பேசக்கூடாது. கரெக்டான முறையில் நம்ம வாடகை எடுத்து மக்கள் ஆட்டோ எல்லாம் எல்லா இடத்துலையும் அந்த மரியாதைக்குரிய மாதிரி நம்ம நடந்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அதை எல்லாம் கடைபிடிங்க.
நம்ம சமுதாயத்தில் ஆட்டோ ஓட்டுநர் அப்படின்னா எப்படி நினைப்பாங்க அப்படின்னு நான் சொல்ல தேவையில்லை. பட் அதற்கு நேர் எதிராக இந்த மக்கள் ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கமானது என்னை யாரும் கண்காணிச்சாலும் சரி கண்காணிக்காட்டியும் சரி, நான் வந்து அந்த மீட்டர் என்ன இருக்கோ அது மட்டும்தான் வாங்குவோம். சரியான சீருடை இருப்போம், சரியான சட்ட திட்டங்களை கடைபிடிப்போம். அதே போல அரசு அவ்வப்போது விதிக்கக்கூடிய கட்டுப்பாடுகளையும் மோட்டார் வாகன விதிமுறைகளையும் சரியாக பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்களாகவே முன்வந்து இந்த சுய ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் அவங்களுக்குள்ளேயே விதைச்சிட்டு இந்த மக்கள் நல ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் மிக மக்கள் மத்தியிலே மிகுந்த அளவில் வரவேற்பு பெற்றிருக்கிறது அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே மிக மகிழ்ச்சியாக இருக்கு. எனக்கு சொந்த ஊர் பொள்ளாச்சி. அவங்க வரும்போது கூட நான் சொன்னேன் ராமதாஸில், பாலக்காடெல்லாம் சில சமயங்களில் போகிறது உண்டு. அங்கே போனீங்கன்னா இதே மாதிரி தான், ஒரு 100 ரூபாயோ 150 ரூபாயோ கொடுத்தீங்கன்னா, 100 ரூபா கொடுத்தீங்கன்னா ரொம்ப தூரம் ஆட்டோவில் போயிருப்போம். அவர் ஒரு 70 ரூபா எடுத்துட்டு 30 ரூபா திருப்பி கொடுத்துருவாரு. எனக்கு 75 ரூபா எடுத்துட்டு 25 ரூபா திருப்பி கொடுத்துருவாரு. ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். அவங்க ஆட்டோ ஓட்டுநர் அப்படின்னா ஆட்டோ ஓட்டுநர் மாதிரி இருக்க மாட்டாங்க, ரொம்ப தூய்மையாக இருப்பாங்க. ஒரு காவியில் ஒரு வேஸ்ட் கட்டியிருப்பாங்க, ஒரு காக்கியில் ஒரு வேஸ்ட் கட்டியிருப்பாங்க, ஒரு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டிருப்பாங்க. ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டு இது வரைக்கும் இப்படி ரோல் பண்ணி விட்டுருப்பாங்க. அவங்கள ஆளை பார்க்கும்போதே வந்து முகம் அவ்வளோ மலர்ச்சியாக இருக்கும். ஸோ என் அருமை நண்பர்களே, நீங்கள் என்ன தொழில் செய்தாலும் வள்ளுவன் காட்டிய வழியிலே ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிர் பெருசா ஒழுக்கம் பெருசா அப்படின்னு கேட்டா ஒழுக்கத்தை காட்டிலும் உயிரை காட்டிலும் ஒழுக்கம் தான் பெருசுன்னு சொல்லிட்டு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஐயன் வள்ளுவர் ஜாதி மத இன மொழி பேதங்களுக்கு அப்பால் பட்டு உலக பொதுமறை உலகத்திலே எங்கெல்லாம் மனித குலம் வாழ்கிறதோ அவர்களுக்கெல்லாம் வழிகாட்டி சென்றுள்ளார். ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் என்று அந்த நீங்கள் எல்லாரும் தனி மனித ஒழுக்கத்தையும் தொழில்முறை ஒழுக்கத்தையும் கடைபிடித்து உழைத்து சமுதாயத்திலே நீங்கள் மதிப்போடும் பொருளாதார வளத்தோடும் உங்கள் பிள்ளைகள் நல்ல கல்வி தரத்தோடும் வாழ இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த நிறுவனம் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி மக்கள் மத்தியிலேயே இந்த பன்னாட்டு நிறுவனங்களை எல்லாம் விஞ்சும் அளவிலே, தோற்கடிக்கும் அளவிலே உங்கள் செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்ற இந்த நேரத்திலே சொல்லி, உங்களுடைய செயல்பாடுகள் தான் உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் கூட்டுகிறது என்றால் அது நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பதில்லை. அதனால உங்களுடைய செயல்பாடுகள் மிக உயர்தரமாகவும் உன்னதமாகவும் வெளிப்படையாகவும் மக்கள் போற்றும் வகையிலும் மதிக்கும் வகையிலுமே இருந்து, நான் ஆரம்பத்திலே சொன்ன அந்த ஒரு எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கி மக்கள் ஆட்டோ நல சங்கம் என்றால் மிக உயர்தரமானவர்கள், உன்னதமானவர்கள், சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள், ஒழுக்க சீலர்கள் என்று நீங்கள் எல்லாம் பேர் வாங்கி நீங்கள் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாமல் இந்த ஈரோட்டுக்கும் நன்மதிப்பை சேர்த்து உங்கள் குடும்பத்துக்கும் வளமையும் செழுமையும் சேர்த்து வெற்றி பெற இந்த வாய்ப்பை வழங்கிய அன்பு நண்பர்கள் அல் ஹமீத், மரியாதைக்குரிய ராம்தாஸ்.